venezuela நாட்டில் பாதுகாப்பான, முறையான மற்றும் அமைதியான முறையில் ஆட்சி அதிகாரம் மாற்றப்படும் வரை அந்த நாட்டை americaவே வழிநடத்தும் என்று அமெரிக்க ஜனாதிபதி donald drump அறிவித்துள்ளார். venezuela ஜனாதிபதி நிக்கோலஸ் maduro america காவலில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. venezuela மீது america பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியதாகவும் அதன் தலைவர் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் சிறைப்பிடித்ததாகவும் அமெரிக்க அதிபர் donald drump தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக ட்ரூத் சோசியல் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், வெனிசுவேலாவிற்கும் அதன் தலைவர் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுக்கும் எதிராக ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை america வெற்றிகரமாக நடத்தியது. தனது மனைவியுடன் இருந்த நிக்கோலஸ் maduro சிறைப்பிடிக்கப்பட்டு நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டனர் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த நடவடிக்கை அமெரிக்க சட்ட அமலாக்கத்துடன் இணைந்து செயல்படுத்தப்பட்டது. இது குறித்த விவரங்கள் தொடர்ந்து வரவுள்ளன. இன்று காலை பதினோரு மணிக்கு, அதாவது இலங்கை நேரப்படி இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மார் எலாகோவில் ஒரு செய்தியாளர் சந்திப்பும் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. venezuela மீதான தாக்குதல் குறித்து அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில் அதிபர் ட்ரம்ப் பல வழிகளை முன்வைத்தார். ஆனால் இந்த செயல்முறை முழுவதும் அவர் மிக தெளிவாக இருந்தார். போதைப்பொருள் கடத்தல் நிறுத்தப்பட வேண்டும், திருடப்பட்ட எண்ணெய் americaவிற்கு திருப்பித் தரப்பட வேண்டும் என்பதில் அவர் தெளிவாக உள்ளார் என்று அவர் தெரிவித்தார். அதிபர் ட்ரம்ப் தான் சொல்வதை நிச்சயம் செய்வார் என்பது மதுரோவுக்கு புரிந்திருக்கும். இந்த சிறப்பான நடவடிக்கையை மேற்கொண்ட எங்கள் துணிச்சலான படைகளுக்கு பாராட்டுகள் என்றும் ஜே டி வான்ஸ் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.